அனைவருக்கும் ஆரோக்கிய வணக்கம். நான் உங்கள் டாக்டர் காயத்ரி BSMS. இந்த எலுமிச்சை பழத்தை பற்றி தேரையர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மந்திரிக்கு மந்திரியாய் மன்னனுக்கு மன்னன் என தந்திரிக்கு மித்திரன் போல் சாருமே, முந்தவரு கம்பீரமாய் சரக்கின் கண்ணியமாய் வாகடற்கு சம்பீரமாம் எலுமிச்சை அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதாவது நம்ம சித்த மருத்துவத்தில் வாத பித்த கபம் மூணு இருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருப்பீங்க. அதில் இந்த வாதத்தை ராஜானும் பித்தத்தை மந்திரினும் கபத்தை சேனாதிபதினும் சொல்லுவாங்க. இப்போ தேரையர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த எலுமிச்சை பழம் இந்த வாதத்துக்கே ராஜா மாதிரி, பித்தத்துக்கே அவர் வந்து மந்திரி மாதிரி, கபத்துக்கே அவர் வந்து தோஸ்து மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த எலுமிச்சை பழத்தை சொல்கிறாங்க. இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இந்த வாத பித்த கபத்தை வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய இந்த ரோல் வந்து இந்த எலுமிச்சை பழத்துக்கு இருக்குது, அவ்வளோ பவர் இந்த எலுமிச்சை பழத்துக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி இதை புரிஞ்சுக்கலாம். பொதுவாக வாந்தி, மயக்கம், பித்தம், தாகம்ன்ற மாதிரியான அலல், அதாவது பித்தம் ஜாஸ்தியாகிறதுனால வரக்கூடிய டிசீசஸ்க்கு இந்த எலுமிச்சை பழத்தை நல்லாவே யூஸ் பண்ணுவாங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். என்னதான் முக்குற்றத்துக்கு மேலேயும் இதனுடைய ஆதிக்கம் இருக்குதுன்னு நம்ம தேரையர் சொல்லியிருந்தாலும், இது வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் குளிர்ச்சி வீரியமாக தான் மாறும், கோல்டு பொட்டன்சியாக தான் மாறும். அதனால் அது குளிர்ச்சி தான், அதில் வந்து எந்தவித மாற்றமும் கிடையாது. ஸோ வாத தேகிகளுக்கு அதை செட் ஆகலைன்னா அதை வந்து எடுக்காதீங்க. நன்றி.